ஒரு அழகான ஊர்ல கருப்பன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் எப்ப பார்த்தாலும் ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் வம்பு இழுக்கிறதே வேலை. அதனாலேயே அவன்கிட்ட யாரும் பேச்சு வச்சுக்கிறது கிடையாது. அவன் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய கிணறு இருக்கு. அதை பக்கத்து வீட்டு சோமுக்கு வித்துட்டான். ஒரு நாள் சோமு வீட்டில் ஏதோ விசேஷம் போல, அதனால ஊர்ல இருந்து அவனோட சொந்தக்காரங்களெல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் விருந்து சாப்பாடு முடிச்ச பிறகு, வாங்க வாங்க எல்லாரும் எப்படி சாப்பிட்டீங்க? சாப்பாடு நல்லா இருந்துச்சா? சூப்பரா இருந்துச்சு மாப்ளே, சூப்பரா இருந்துச்சு இந்த சாப்பாடு, ரொம்ப ரொம்ப நல்லா ஆச்சு இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்டு. சரி சரி, பக்கத்து வீட்டுக்கு பின்னாடி நம்ம கிணறு இருக்கு, அதுல இருந்து தண்ணி எடுத்து கை காலெல்லாம் கழுவிக்குங்க. எல்லாரும் கருப்பன் வீட்டுக்கு பின்னாடி போக ட்ரை பண்ணாங்க. ஆனா கருப்பன் அவங்கள கிணத்துக்கு போக விடாம எல்லாரையும் திட்டி அனுப்பிட்டான்.
ஏ மாமே, எங்கே போற? நில்லு நில்லு, இங்கெல்லாம் வரக்கூடாது, கிளம்பு கிளம்பு.
ஏன்பா, சோமு தான் இங்க இருக்கிற கிணத்துல எங்களை கை கழுவிக்க சொன்னா, அது அவனோட கிணறு தானே, நாங்க போய் கை கழுவுறதுல உனக்கு என்ன ப்ராப்ளம்?
அவன் சொன்னா வந்துடுவீங்களா? கிணறு மட்டும்தான் அவனோடது, உள்ள இருக்கிற தண்ணியெல்லாம் என்னோடது.
இதை பார்த்த சோமு கருப்பன் கிட்ட போய், என்னடா கருப்பா, நீ தான் இந்த கிணத்தை எனக்கு வித்துட்டல, அப்புறம் எதுக்கு போக விடாம பண்ற?
ஏது என்ன சோமு, உனக்கு ஆசை அதிகமாயிடுச்சு போல. நான் உனக்கு கிணத்தை மட்டும்தான் விற்றேன், அதுக்குள்ள இருக்கிற தண்ணியெல்லாம் விற்கல மாமே. என்ன புரிஞ்சா? நீயும் கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
சோமுவும் கருப்பன் கிட்ட எதுவும் பேசாம மறுநாள் அவனோட சொந்தக்காரங்களை எல்லாம் ஊருக்கு அனுப்பிவிட்டு நேரா கோர்ட்ல போய் கருப்பன் மேல கேஸ் போட்டான் சோமு. ரெண்டு நாள்ல கோர்ட்டு கேஸ் வாய்தாக்கு வந்துச்சு. நீதிபதி சோமுவோட கேஸ் ஃபைலை படிச்சு பார்த்தாரு. அவருக்கே தலை சுத்திருச்சு. பிறகு நீதிபதி கேஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாரு.
என்ன கருப்பா, சோமுவை நீ கிணத்துல தண்ணி எடுக்க விட மாட்டேன்னு தடுத்தியாமே?
ஆமா சாரு, நான் சோமுக்கு கிணத்தை மட்டும்தான் வித்தேன் சாரு, அதுக்குள்ள இருக்கிற தண்ணி விற்கவே இல்லை சாரு, அது என்னோடது.
ஓ அப்படியா? சரிதான் கருப்பா, நீ கிணற மட்டும்தான் வித்து இருக்க, சரிதான். சரி, கிணற வித்து எவ்வளவு நாள் ஆகுது கருப்பா?
அது ஒரு ஆறு மாசம் ஆச்சு சாரு.
ம் சரி கருப்பா, நீ ஆறு மாசமா அவனோட கிணத்துல உன்னோட தண்ணீரை வச்சிருக்கல, அதனால நீ சோமுக்கு மாசம் பத்தாயிரம் வாடகை தரணும். இது வரைக்கும் ஆறு மாசம் ஆச்சு, மொத்தமா அறுபதாயிரம் சோமு கிட்ட வாடகையா கொடுத்துரு. இல்லனா ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை, ஒரு லட்சம் ரூபாய் ஃபைன். ஓகேவா?
ஐயோ ஐயா ஐயா, நான் இப்பவே என் தப்ப ஒத்துக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க ஐயா.
கோர்ட்டு வாசல்ல கருப்பன் சோமு கிட்ட போய்,
என்னை மன்னிச்சிரு சோமு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். இந்தா உன்னோட வாடகை பணம் அறுபதாயிரம் ரூபாய்.
கருப்பா, நான் உன்னோட தப்பை சுட்டி காட்டணும் தான் கேஸ் போட்டேன். மற்றபடி உன் மேலே எந்த கோபமும் இல்லை. இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். தன் தவறை உணர்ந்த கருப்பன் கூனி குறுகி நின்றான். மனம் திருந்திய கருப்பன் ஊர்ல இருக்கிற யார்கிட்டையும் சண்டை போடாம எல்லார்கிட்டையும் அன்பா பழகினான். கருப்பனுக்கு நிறைய நல்ல நல்ல நண்பர்கள் கிடைத்தார்கள்.